ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to Sundar Uma Jayanthi channel. நீங்க இப்பதான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சொந்தங்களுக்கும் ரொம்ப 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 thanks. கண்டினியூவா உங்களோட சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை வீக்லி ஒன்ஸ் சாமி கும்பிடுவோம்ல, வீக்லி ஒன் டே, அந்த மாதிரி சாமி கும்பிட்ற டே தான் இது. டெய்லி ரொட்டீன் கிடையாது. அந்த மாதிரி சாமி கும்பிட்ற அன்னைக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு தான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வீடு கழுவ போகிறேன். மழை பெஞ்சிட்டு திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் வச்சு செஞ்சிடுச்சு ஃபெங்கல் புயல். அதனால் மழை பெஞ்சிட்டு ரொம்ப இதுவாக இருந்தது. வீடு துடைக்க பிடிக்காது. அதுவும் இல்லாமல் நாங்கள் இருக்கிறது சின்னதுன்றதுனால வீடு துடைச்சா நல்லா இருக்காது. கழுவிட்டா எனக்கும் பிடிக்கும், க்ளீனாகவும் இருக்கும், ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்ல, அந்த மாதிரி கழுவிட்டா இதுவாக இருக்கும். அதனால நான் கழுவுறதுக்காக எல்லாத்தையும் உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் வெளியே எடுத்துகிட்டு போய் வச்சேன். வெளியே எடுத்துகிட்டு போய் வைக்கிறதுனா குரங்கு வேற ஃப்ரெண்ட்ஸ். குரங்கு ரொம்ப அமக்கலம் பண்ணும். வந்து மாட்டுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க, கஞ்சி தண்ணி, அது எல்லாத்தையும் ஊற்றிட்டு போயிடும். அதேமாதிரி ஏதாச்சும் இருந்தது குப்பை ஏதாச்சும் கொட்டி வச்சிருந்தேன்னா கொட்டிட்டு போயிடும். அதனாலே பயந்துட்டு நான் ரொம்ப ஒரு ஒம்பது மணிக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணேன். அம்மாவும் வேலைக்கு போகணும், அதனால ஒம்பது மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். அம்மா வீட்டில் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா விடியற் காலையே ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கே கழுவிடுவோம். அந்த மாதிரி கழுவிட்டா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கழுவுறதா கடுப்பு. ஏன்னா பொழுது வெடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் உடம்பு வந்து சோம்பேறித்தனமாக ஆயிடுது. அதுக்கப்புறம் டைமும் ஆயிடுது வேற கழுவுறதுக்கு, மதியானம் ஆயிடுது. எல்லாத்தையும் எத்தார கட்டி காலையிலே கழுவிட்டா கடகடன்னு கழுவிடுவோம் தண்ணி வர்றதுக்குள்ளவே. இந்த மழை வந்து வீடெல்லாம் ஒரே இதுவாக இருந்தது, ஈரமாக இருந்த மாதிரி இருந்தது. எப்படின்னா நம்ம துணிக்கு துவைச்சி காய போட்டால் கூட அது வந்து அப்படியே காயாத மாதிரியே இருக்கும். எப்படின்னா நல்லா காஞ்சிட்டா கூட உள்ளே எடுத்துகிட்டு வந்தோம்னா மழை டைமில் சில்லுன்னு இருக்க மாதிரியே இருக்கும் துணிலாம். அந்த மாதிரி பெட்டெல்லாம் இருந்தது. அதனால் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு, ஒரு பெட்டெல்லாம் எனக்கு டெய்லி க்ளீன் பண்ணால் தான் பிடிக்கும். கலைஞ்சிருந்தாலே பிடிக்காது. அது மாதிரி யாரும் கலைக்கவும் கூடாது. அந்த மாதிரி எனக்கு வந்தால் கூட நான் நோட் பண்ணுவேன், யாராச்சும் பெட்டு ஏதாச்சும் பண்ணுறாங்களா, ஐ மீன் படுத்தா கூட கலையாத மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதுக்குள்ளே என்ன பண்ணேன், நான் எடுத்தார கட்டிகிட்டே இருந்தேன். அஸ்வினி வந்தா. அஸ்வினி வந்து அக்கா என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு விளையாடின்னு இருந்தா. என்ன கூட அவ கூட கொஞ்ச நேரம் பேச்சு குத்துக்கின்னு எத்தார கட்டின்னு வேலை செஞ்சுன்னு இருந்தேன். வீடு கழுவுனாதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே பிடிக்கும். தொடச்சா நல்லா இருக்காத மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி வந்து துடைக்கிறது தான் இப்போ ஃபார்முலா ஆயிடுச்சு. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே டைல்ஸ் போட்டுடுறாங்க. அதனால தொடச்சி தான் ஆகணும், கழுவ முடியாது. இப்போ வந்து எல்லார் வீட்லேயுமே வந்து துடைக்கிறது தான் இதுவாயிடுச்சு, ஃபார்முலா ஆயிடுச்சு. ஏன்னா எல்லார் வீட்லயுமே டைல்ஸ் போட்டுடுறாங்க, தொடச்சு தான். ஆனா கழுவி தள்ளுனா தான் சாட்டிஸ்ஃபைடா இருக்கிற மாரி இருக்கும் எனக்கு. நாங்க அந்த வீட்ல இருக்கும்போது வந்து தொடச்சு தான் விடுவோம். ஆனா வந்து மெயினா ஹால்ல இருக்கிறது மட்டும் கழுவிடுவோம். ஆனா அங்கேயுமே வந்து தொடச்சா இந்த மாரி காரை தான். அங்கேயுமே வந்து தொடச்சா வந்து சாட்டிஸ்ஃபைடா இல்லாத மாரி இருக்கும். ரூம்லாம் துடைக்கும்போது பிடிக்கவே பிடிக்காது. ஐயோ! தொடச்சாலே ஒரு மாரியா இருக்கும். கழுவி தள்ளிட்டா அது வந்து எனக்கு என்ன எப்படி தோணும்னா, எல்லாமே அப்பா கிளீன் ஆயிடுச்சு. மூலையிலலாம் இருந்தா. தொடச்சதுன்னா ஆனா அந்த மூலை என்னதான் நம்ம பெருக்குனா கூட அங்க வந்து இதுவாகாத மாரியே இருக்கும். அதே மாரி கேஸையும் நல்லா வந்து சோப்பு போட்டு நல்லா பஞ்சு வச்சு தேய்ச்சு, அதுக்கப்புறம் தொடச்சி வச்சா தான் எனக்கு பிடிக்கும். அது எப்பவுமே கேஸ் மட்டும் எனக்கு எனி டைம் வந்து கிளீனா இருக்கணும். டெய்லியுமே தொடைப்பேன் கேஸ. அது மேல ஏதாச்சும் சிந்துனா கூட அம்மாவ அப்படி திட்டுவேன். சாப்பாடு பொங்க விட்டாலோ இல்ல அப்படி எனக்கு அது பொங்க விட்டா கூட சரி, அது நம்ம தப்பு பொங்குது. அதுக்கப்புறம் வந்து அத தொடச்சிடணும். எனக்கு கேஸ் மட்டும் கிளீனா இருக்கணும். சாப்பாடு செய்றோம். அது பார்த்துட்டே செய்யும்போது புடிக்காது. கிளீனா இருந்தா நல்லாருக்கும். பார்க்கறதுக்கு நீட்டா இருக்கும். புடிக்கிற மாரி மனசு திருப்தியா இருக்க மாரி இருக்கும். அந்த மாரி கழுவிட்டு நல்லா கீழ கேஸ் அடியில இருந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாத்தையும் சோப்பு போட்டு நல்லா தேய்ச்சிட்டு, நல்லா பஞ்சு வச்சு தேய்ச்சிட்டு, நல்லா கழுவி விட்டுட்டா ஃப்ரீயா இருக்கும். தேய்ச்சு தேய்ச்சு கழுவுனா, ஏன்னா மழை வந்ததால எல்லாமே வந்து மண்ணா இருந்த மாரி இருந்தது. பெருக்கிட்டு நல்லா கழுவிட்டேன். ம அதுக்கப்புறம் வேற இது காயறது தான் கடுப்பு. ஏன்னா வெயில் காஞ்சதுன்னா டக்குன்னு வந்து காஞ்சிரும் காரன்றதுனால. வெயில் காயாததுனால ரொம்ப நாள் கழிச்சு வெயில் பார்த்த மாரி தான் இருந்தது. நான் டவுட் பட்டு தான் வீடே கழுவுனேன். ஐயோ! இத்தன நாளா மழை பெஞ்சுதே, நம்ம வேற திருவண்ணாமலை வேற மழை சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நல்லாவே வெயில் காஞ்சுது அன்னைக்கு. அதுக்கிடையில வேற ஃப்ரெண்ட்ஸ் நான் வீடு கழுவிட்டு இருக்கும்போதே வந்து செம இருட்டிட்டு மழை வர மாரி ஆயிடுச்சு. நான் வேற எல்லாத்தையும் வெளிய எடுத்துட்டு போய் வச்சுக்கிறேன். திருப்பி வந்து எல்லாத்தையும் ஒரு டைம் எடுத்துன்னு வந்து வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். லைட்டா தூற போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டா திரும்பவும் வந்து மழை போயிடுச்சு. வெயில் காய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்பதான் அப்பா நல்ல காலம் நம்ம வீடு கழுவுற டைம்ல இந்த மாரி ஆவலையே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கின்னு ரொம்ப நாள் கழிச்சு வெயில் பார்த்த மாரி இருந்தது. உங்களுக்கெல்லாம் புயல் வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. எங்க டிஸ்ட்ரிக்ட்ல புயல் ரொம்பவே வச்சு செஞ்சிடுச்சு. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் தான். ஏன்னா எங்க டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இதுவரைக்கும் நான் கேள்விப்பட்டு இந்த மாரி ஆனதே கிடையாது. நிலச்சரிவுலாம் வேற வந்து ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. நிலச்சரிவுல ஏழு பேர் இறந்து நான் கூட ஒரு shorts போட்டிருந்தேன். அத பார்க்கும்போதே எனக்கு ரொம்பவே எப்படி மனசளவுல நம்மளுக்கே நடந்த மாரி அப்படி ஃபீல் ஆச்சு. நம்ம வீட்ல ஏதாச்சும் ஒண்ணு நடந்தா எப்படி இருக்கும்? அந்த மாரி நடந்தது மாரி ஃபீல் ஆச்சு. ஏன்னா ஒரு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல. அது எதிர்பார்க்கவே இல்ல. அப்படியே நிம்மதியா வந்து படுத்தவங்களுக்கு அந்த மாரி ஒரு சம்பவம். அதுல வேற பக்கத்து வீட்டு குழந்தைங்கலாம் வேற இருந்திருக்கு. சென்னை தான் எப்பவுமே புரட்டி போடும். இந்த டைம் வந்து திருவண்ணாமலை அந்த மலை மேல இருக்கிற அந்த கோயிலோட காம்பவுண்ட் செவுரே அப்படி இ- இடிஞ்சு விழுந்தது. நீங்க பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து என்னன்னா செம்மண். செம்மண் வந்து இங்க வந்து ஆல்ரெடி அந்த கலர்ல அந்த ஓடு போட்டு வச்சிருக்காங்க. ஆனா இருந்தாலும் அந்த செம்மண் போட்டுட்டு கோலம் போடும்போது சூப்பரா இருக்கு. அது வந்து எப்படி நான் தனியா அந்த கோலம் நான் இதுல போடல. shorts வீடியோல நான் ஆட் பண்ணியிருந்தேன் கோலம். நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். செம்மண் போட்டுட்டு நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்பவுமே கோலம் போடுவேன். இந்த மாரி சாமி கும்பிட்றப்ப மட்டும். அதுவே மழை பெஞ்சுதுன்னா என்ன ஆகும்னா, அந்த செம்மண் போயிடும். காய்ஸ் நான் ஒண்ணு பண்ணேன். ட்ரைபேட்ல வந்து ஃபோன வச்சுட்டு நான் போய் வீடியோ எடுக்கலாம் சாமான் தேய்க்கிறதுன்னு வச்சேன். சாமான்லாம் தேய்ச்சு முடிச்சுட்டு வந்து பார்த்தா, மெமரி ஃபுல்லாயிட்டு ஒன் ஒரு நிமிஷத்துலயே அந்த வீடியோ கட் ஆயிட்டிருக்கு. அதனால சாமான் தேய்க்கிறது கொஞ்சமா தான் எடுத்து போட்டிருப்பேன். அன்னைக்கு ரொட்டீன் நான் அத பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாமான் கழுவுறது வந்து நான் காலையிலேயே கழுவிடுவேன், அம்மா வேலைக்கு போறதுக்கு முன்னாடி. ஆனா எனக்கு வந்து என்ன தோணும்னா, அம்மா வேலைக்கு போறதுக்காக சாப்பாடுலாம் செய்வாங்க. அதெல்லாம் சேர்த்து கழுவிடுறதுனால நம்மளுக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணுவேன், காலையில எழுந்து சாமான் கழுவ மாட்டேன். தண்ணி மட்டும் புடிச்சிட்டு, அம்மா எல்லா சாப்பாடுலாம் செஞ்சு முடிச்சிட்டதுக்கப்புறம் அம்மா வேலைக்கு போயிட்ட உடனே சாமான் கழுவுவேன். அப்பதான் வந்து மொத்தமா சேர்த்து கழுவுன மாரி இருக்கும். அதனால நான் அப்படி கழுவுவேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தா மழை வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங்கா ஒரு மூணு மணிக்கு அர்ஷினி வந்தா. அவளுக்கு டீ வச்சு குடுத்துட்டு, பிஸ்கெட் தொட்டு சாப்பிட சொல்லிட்டு, நானும் அவளும் உட்காந்து கொஞ்ச நேரம் விளையாட்டு பேசிட்டு, அதுக்கப்புறமா நானும் டீ குடிச்சிட்டு போயிட்டு அம்மா வந்ததுக்கப்புறம் சாமி கும்பிட்டேன். இதுதான் என்னோட சாமி கும்பிட்றது அன்னைக்கு ரொட்டீனா இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலனாலும் என்ன இந்த வீடியோல பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம சுந்தர் உமா ஜெயந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய் பாய்.